ஒரு மனிதன் தன்னை புத்திசாலி என்று உலகிற்கு நிரூபிப்பதை நிறுத்தும்போது வெற்றி பெறுகிறான். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றி கனியை எட்டுபவனே சிறந்த சாமர்த்தியசாலி. நம்மீது நம்பிக்கை நமக்கிருக்கும் வரை வாழ்க்கை நம் வசம். நல்லவராயிருப்பது நல்லது, ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராயிருப்பது ஆபத்தானது. அற்புதமான ஒன்று நடக்கப் போகிறது என்று எப்போதும் நம்புங்கள். உன் திறமையை வெளிக்காட்டு, உலகம் உன்னை கண்டறியும். தோல்வி வெற்றிக்கு நேர்மாறானது இல்லை, அது வெற்றியின் ஒரு பகுதியாகும். அமைதியாக இருப்பவனை முட்டாள் என்று எண்ணிவிடாதே, பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. வாழ நினைப்பவனுக்கு வானம் கூட வாயிற்படிதான். வயதை கடந்து வருபவர்கள் எல்லாம் அனுபவசாலிகள் இல்லை, வலிகளை கடந்து வருபவர்களே அனுபவசாலிகள். நீங்கள் ஒன்றை கனவு காண முடிந்தால் உங்களால் அதை அடையவும் முடியும். சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம், தைரியம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும், நாம் கடந்து சென்று கொண்டே இருப்போம். உங்கள் உறுதியும் விடாமுயற்சியும் உங்களை ஒரு வெற்றியாளராக மாற்றும். நேரமும் வாய்ப்பும் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைகிறார்கள். வெற்றி என்பது கொடுத்து பெறுவது அல்ல, முயன்று அடைவது. நீங்கள் முயற்சியை கைவிடாத வரை வெற்றியும் உங்களை கைவிடாது. நம் வாழ்வில் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் ஒரே நாளில் மாறிவிடாது. முயற்சி செய்ய தயங்காதே, முயலும் போது முட்களும் நம்மை முத்தமிடும்.